D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது Nam Virundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து வெவ்வேறு துறையில் சாதித்த நபர்களை சந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய நிகழ்ச்சியில் சந்திக்க விரும்பும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் துறையின் மேனாள் பேராசிரியர் டாக்டர் மு. சர்குணவதி அவர்களை தான் சந்திக்க போறோம். இவர்களை பற்றி சொல்வதற்கு நிறையவே இருக்கு. நிறையவே அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். கல்வியாளர், தமிழ் பற்றாளர், சமூக ஆர்வலர், பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக மலைவாழ் மக்கள் சம்பந்தமாக ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறார். இன்னைக்கு தான் நம்ம நிகழ்ச்சியில அவரை பற்றி நாம நிறைய தெரிஞ்சுக்க போறோம். நம்மளோட நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினரை சந்திப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
மேம், இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் கூட.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஓகே மேம், இப்போ சர்குணவதி அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. முதல்ல உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய இளமை கால கல்வி, அதை பத்தி எல்லாம் சொன்னீங்கன்னா இன்னும் நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
என்னுடைய சொந்த ஊர் ஆரம்ப காலத்தில் வடார்காடு மாவட்டம் என்று இருந்தது. இப்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த வடார்காடு மாவட்டத்துக்கு அடுத்து அரக்கோணம் மட்டம் ஒரு நகரம் இருக்குது. அதை தாண்டி ஒரு கிராமம் மங்கம்மாப்பேட்டை அப்படின்னு சொல்லி, அந்த கிராமம் தான் என்னுடைய கிராமம். அங்கே தான் நான் பிறந்ததெல்லாம். அங்கேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் நடந்து வந்து அரக்கோணத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் படித்தோம் நாங்கள். அங்கே வந்து தூய அந்தோனியார் மேல்நிலை பள்ளியில் தான் என்னோடய கல்வி பள்ளி படிப்பு எல்லாமே படித்தேன். அங்கேருந்து திரும்பவும் அங்கேருந்து சென்னைக்கு கல்லூரி படிப்புக்கு வந்து இங்கே உள்ள சென்னையில் உள்ள ராணிமேரி கல்லூரியில் என்னுடைய கல்லூரி படிப்பு இளங்கலை முதுகலை படித்து முடித்தேன்.
ஓகே
அங்கிருந்து என்னுடைய முனைவர் பிஎட் ப பட்டம் படித்தேன். அது லேடி வில்லிங்டன் கல்லூரியில் பிஎட் பட்டம் படித்தேன்.
ஓகே
அது முடித்த பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. டாக்டர் பட்டம் பிஹெச்டி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. தமிழக அரசினுடைய உதவித்தொகையில் எனக்கு கிடைச்சிது. அதனால் நான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ் இலக்கியத்துறையில் முனைவர் பட்டத்துக்கு நான் சேர்ந்தேன்.
ஓகே
அதை முனைவர் பட்டம் முடிச்சுட்டு அதன் பிறகு நான் வந்து போஸ்ட் டாக்டரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, முதுமுனைவர் பட்டம், அதையும் நான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்திலே செஞ்சேன். அதை முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் தற்காலிக பணியில் இருந்தேன் கொஞ்ச காலம்தான். அது அங்கே எனக்கு தொடர்ந்து எனக்கு பேராசிரியர் பணி வாய்ப்பு வந்தது. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துறையில் படித்தேன். தமிழ் மொழி தமிழ் தமிழ்துறையில் நான் பேராசிரியராக பணி நியமனம் செய்யப்பட்டேன்.
சிறப்பு மேம், சிறப்பு மேம்.
ஆமாம்.
இப்போ ராணிப்பேட்டையில ஆரம்பிச்ச உங்களுடைய கல்வி சென்னையில வந்து இன்னைக்கு தமிழ் பேராசிரியராக வந்திருக்கு அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பை தான் தருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய உழைப்பு அப்படி இல்லையா? இப்போ நீங்க அந்த ஒரு சின்ன கிராமத்திலிருந்து சென்னைக்கு வரும் பொழுது அப்போ உங்களுக்கு யாரு சப்போர்ட்டிவா இருந்தாங்க? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லாம் அடிக்கடி நம்ம போன்ல யாரையும் பேசிக்க முடியாது, விசாரிச்சுக்க முடியாது. கூட துணைன்னு யாராவது இருப்பாங்க இல்லையா? அவங்கள பத்தி சொல்லுங்க.
என்னுடைய படிப்பு மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருடைய படிப்புமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பெற்றோர் தான் மூலமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய பெற்றோர். அவங்க வந்து அதிகம் ப படிப்பறிவு இல்லாதவர்கள், இருந்தாலும் பிள்ளைகளை படிக்க வைக்கணுன்ற ஒரு முன்முனைப்பு இருந்தது அவங்களுக்கு. நான் இரண்டு சகோதரர்கள், ஐந்து சகோதரிகள் நாங்கள்.
ஓகே.
அதில் மூத்த சகோதரர் வந்து முதல் முதல்ல படித்தார். அவர் வந்து இப்போ அங்கே பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில் வந்து அவர் வந்து இளங்கலை பட்டம் படித்தாங்க. அதை முடிச்சுட்டு அவங்க தான் எங்களை எல்லாருடைய படிப்புக்குமே வந்து காரணமாக இருந்தது. நாங்கள் சென்னை வருவதற்கு.
அதன் பின்னாடி வந்த தங்கைகள் தம்பிகள் எல்லாத்துக்கும் வந்து படிப்புக்கு.
ஆமாம், எல்லாருமே என் என் மூத்த சகோதரிகள் அப்புறம் நான் எல்லாருமே வந்து சென்னையில் தான் எல்லாருடைய கல்லூரி கல்லூரி படிப்புமே.
ஸோ சென்னைக்கு வந்த உடனே நீங்க தமிழ் தான் படிக்கணும் அப்படின்னு சென்னைக்கு வந்தீங்களா, இல்ல வேற ஏதாவது காரணங்களால சரி தமிழ் எடுப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து?
இல்லை, நான் தமிழ் படிக்கணும்னு வரல. நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ரெண்டு பணிகளுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது எனக்கு. ஏன்னா என்னுடைய ஆசிரியர்களெல்லாம் பார்த்து ஆசிரியர் பணிக்கு போகணும் அப்படின்னு.
ஓகே.
இரண்டாவது மருத்துவர் ஆகணும், டா மருத்துவத்துறைக்கு போகணும் அப்படின்ட்டு.
ம் டீச்சர் டாக்டர் அப்படிதான் ஆசை இருக்கும்.
ஆமாம், ஏன்னா அது ரெ இரண்டுமே வந்து பா பார்த்திங்கன்னா மக்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையானவர்கள் ரெண்டு பேரும். ஆசிரியர்கள் சொல்கிறத மாணவர்கள் கேட்பா, நம்ம அறியாமல் அவங்களுக்கு வந்து வழிகாட்டுறோம் நம்ம. அதே மாதிரி ஒரு மருத்துவர் வந்து அவர் சொல்கிற வார்த்தைகளை உன்னிப்பாக கே கவனிப்பாங்க ஒரு நோய்வாய்ப்பட்டவர்கள். அதுக்கு இறைவனுடைய வார்த்தைகள் போல தோன்றும். அதனால் அது அந்த ரெண்டு பணி மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருந்தது. அதில் செய்யணும்னு நினச்சேன். முதல்ல மருத்துவரை தான் ஆகணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு மருத்துவர் ப கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னோடய மூத்த சகோதரர் முருகவேல் அப்படின்னு சொல்லி அவர் தான் கொண்டு வந்து ராணிமேரி கல்லூரியில் தமிழ் துறையில் சேர்த்து விட்டாங்க. ஏன்னா நான் தமிழ் வந்து நிறையா பேச்சு போட்டியெல்லாம் செய்வேன். அதன் அடிப்படையில் சேர்த்தார்கள். அதன் பிறகு எனக்கு தமிழ் ரொம்ப பிடித்ததுனால அதிலே நான் என்னுடைய ஆய்வுகள் எல்லாம் செய்து படிப்புகளை தொடர்ந்தேன்.
ஓகே ஓகே ஸோ ஒரு டாக்டர் இன்டு தமிழ் பற்றாளர் அப்படி சொல்லலாம் இல்லைங்களா மேம்?
ம்
இப்போ இந்த தமிழ் அப்படின்னு வரும்போது இந்த தமிழ் துறையின் மீது ஆர்வம்க்கு ஒரு காரணம் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க இல்லையா, உங்க அண்ணா அப்படின்னு.
ம் ஆ
ஸோ இப்போ இந்த தமிழ் துறையின் மூலமாக ஃபர்ஸ்ட் ஜாப் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ நீங்கள் காலேஜில் வந்து தமிழ் துறையை தேர்ந்தெடுத்துட்டீங்க, அதை முடிச்சுட்டு வெளியில வரும்போது தமிழ் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்த காலகட்டம் இல்லையா? அப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஜாப் எங்க, உங்க ஜாப் பிளேஸ்மெண்ட்?
இல்லை, நான் வந்து எம்ஏ தமிழ் முடிச்சுட்டு பிஎட் படித்த பிறகு நான் பள்ளி ஆசிரியராக போகணுன்னு தான் பிஎட் படித்தேன். அதுக்கப்புறம் நான் என்னுடைய ம டாக்டர் பட்ட ஆய்வுக்கு நான் சென்னை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பிறகு பேராசிரியர் ஆகணுன்ற ஆர்வம் எனக்கு வந்தது. நான் டா டாக்டரேட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முதுமுனைவர் போஸ்ட் டாக்டரேட் நான் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து என்னோடய பேராசிரியர் டாக்டர் பொற்கோ சொல்லுவாங்க, நீங்கள் இந்த பல்கலைக்கழகத்திலே வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னோடய மனசில் ப ரொம்ப பதிஞ்சிருந்தது. அதனால் நான் வேறு எங்கேயுமே பணிக்கு போகல. அது இல்லாமல் எனக்கு வந்து இந்த போஸ்ட் டாக்டரேட் அப்படின்றது வந்து பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய நிதி உதவியில் எனக்கு கிடச்சிது. அதனால் நான் வந்து மு முனைவர் பட்டம் முடிச்சுட்டு முது முனைவர் பட்டம் போஸ்ட் டாக்டரேட்டுக்கும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால் பணிக்கு நான் போகலை, வேறு பணிக்கு.
ஓகே. ம் ம்
ஆனால் எனக்கு வந்து இதழியல் ரொம்ப ஆர்வம் உண்டு. நான் அதனால் அதையும் படித்து இருக்கேன். அதில் நான் வந்து பகுதி நேரமாக கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்
வாசிக்கின்ற ஒரு பத்திரிக்கையில் நான் பணி செஞ்சுட்டு இருந்தேன், தினகரன் வாசிக்கையில். அது நான் ஆய்வு செய்யும்போது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய முதுமு நான் போஸ்ட் டாக்டரேட் முடிச்சுட்டு தற்காலிக பணியில் பல்கலைக்கழகத்திலே இருந்தேன்.
ம்
பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துறையில் இருந்தேன். அதன் பிறகு எனக்கு வந்து பல்கலைக்கழகத்தில் உள்ள இன்னொரு தமிழ் துறையில் பணி வாய்ப்பு கிடைச்சது, பேராசிரியர் பணி.
ஓகே.
அது அதுக்கு நான் விண்ணப்பித்து அந்த பணி எனக்கு கிடைச்சிது.
ஸோ ஸோ உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள் வந்து நான் ஆசிரியர் பணிக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களையே அர்ப்பணிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
மேம், இந்த ஆசிரியர் பணியிலிருந்து உங்களுடைய ஆய்வு, மலைவாழ் மக்கள் சம்பந்தமா நீங்க ஆய்வு எடுத்திருக்கீங்க, அதற்கு இடைப்பட்ட காலங்களில் பிஹெச்டி பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இது எப்படி இந்த மாற்றம், இதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இல்லை, நான் பணிக்கு வருவதற்கு முன்பாகவே நான் வந்து பிஹெச்டி முடித்தேன். பிஹெச்டி முடிச்சுட்டு அடுத்தது தான் போஸ்ட் டாக்டரேட்.
ஓகே, நீங்க பிஹெச்டி எது சம்பந்தமாக பண்ணுனீங்க?
ஆமாம், பிஹெச்டியும் வந்து நான் நாட்டுப்புறவியல் தொடர்பாக எடுத்தேன். ஏன்னா அப்போ வந்து இந்த நாட்டுப்புறவியல் அப்படின்றது அறிமுகமாக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அது களத்தில் போய் தகவல்களை சேகரித்து ஆய்வு செய்கிறது. நான் ஏற்கனவே இருக்கிற இலக்கியங்களை பண்ண பண் ஆய்வு செய்வதை விட களத்துக்கு போய் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு அப்போ ஆர்வம் வந்தது. ஏன்னா அப்போ தான் அது அறிமுகமானதுனால. வேறு பல்கலைக்கழகத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் அந்த மாதிரியான ஆய்வு தான் எடுத்தேன். நாட்டுப்புற பாடல்களை க கிராமங்களில் போய் சேகரித்து அதன் அடிப்படையில் மக்களுடைய வரலாறு பற்றி நான் செஞ்சேன், நிகழ்நிலை வரலாறுன்னு சொல்லி. அதுதான் என்னோடய முனைவர் பட்ட ஆய்விற்கும் முதுமுனைவர் பட்ட ஆய்வுக்கும் வந்து அடிக்கோலாக இருந்தது அந்த தரவுகள் தான்.
அடிக்கோலாக இருந்தது.
அப்போ நான் போகிற பொழுது ஈரோடு மாவட்டத்தில் நான் கள ஆய்வுக்கு போயிருந்தப்போ அங்கே வந்து லம்பாடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு மலைவாழ் மக்கள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அங்கே ரெண்டாவது முறை நாங்கள் கள ஆய்வு செய்கிற பொழுது அதுக்கு விண்ணப்பித்து, எது எங்கே நம்ம போகணுன்னாலும் அவங்கள சந்திக்கணுன்னா முறையாக அரசில் விண்ணப்பிக்கணும்.
ஓகே.
விண்ணப்பித்து அங்கேருந்து ஈரோடு மாவட்டத்தில் பவானிக்கு அடுத்தது அம்மாப்பேட்டைன்னு இருக்குது. அம்மாப்பேட்டைக்கு அடுத்தது குமராயனூர் அப்படின்னு, அது வந்து கர்நாடகா எல்லையில் இருக்கும்.
பார்டர் வரும். ம்.
அங்கே அந்த லம்பாடிகள் இருக்காங்க.
அவங்கள போய் சந்தித்து நம்ம இருக்காங்க.
இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே
அவங்கள போய் சந்தித்து நான் வந்து நிறையா குறிப்புகள் எடுத்துகிட்டு வந்தேன். என்னுடைய ஆய்வுக்கான பாடல்களையும் எடுத்துகிட்டு இதையும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்தப்போ என்னோடய ஆசிரியர் பேராசிரியர் பொற்கோ அவர்கள் அந்த குறிப்புகள்லாம் பார்த்துட்டு இதை ஒரு நூலாக்கம் செய்யலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதை எப்படி நூலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டினாங்க. முதல் நூலை நான் வந்து மண்ணில் வாழும் மலை மக்கள் லம்பாடிகள் அப்படின்னு சொல்லி அந்த நூலை எழுதினேன் நான். அப்படி தான் எனக்கு மலைவாழ் மக்கள் பற்றிய ஒரு அறிமுகம் கிடைச்சிது. அவங்கள பற்றி ஆய்வு செய்யணுன்ற ஆர்வமும் எனக்கு வந்து வந்து
மேம், இப்போ ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்னா வந்து ஒரு நாலு குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்தோமா, அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுலேருந்து ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆனோமா அப்படின்னு இல்லாமல், அதுக்கப்புறமாக மாணவர்கள் முன்னேற்றத்திற்கும் உதவியாக இருந்து புத்தகங்கள் எழுதி கல ஆய்வுகளோட மலைவாழ் மக்களை பற்றி ஒரு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு உங்களை நீங்க வந்து மாறி இருக்கீங்க இல்லையா? ஒரு உயர்ந்த நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருமே வந்து பொதுவாக மலை பிரதேசங்கள் அப்படின்னா வந்து ஒரு டூரிசம் பிளேஸா ஒரு வெக்கேஷனுக்கு தான் போவாங்க. ஆனா நீங்க அங்க இருக்கிற சமூகத்தினரை பத்தி இந்த மாதிரி கல ஆய்வு செய்து புக்கும் வந்து நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ மலைவாழ் மக்கள் அப்படிங்கும்போது இன்னும் என்னென்ன ஊர்களுக்கெல்லாம் சென்று நீங்க ஆய்வுகள் நடத்தியிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
முதல் மலைவாழ் மக்கள்னால் இந்த லம்பாடிகள் பற்றி பண்ணி முடித்தேன்.
லம்பாடிகள் பத்தி பவானிக்கு பக்கத்துல சொன்னீங்களே.
பவானிக்கு பக்கத்தில் கொமராயிரம்னு ஒரு இடத்துல இருக்காங்க அவங்க.
ம் ம் ம்
அதுக்கடு இது இவங்க வந்து மலை அடிவாரத்திலே இருக்காங்க.
ஓ
அதுக்கடுத்து நான் வந்து தளிஞ்சி மலை அப்படின்னு சொல்லிட்டு தளிஞ்சி மலை அது வந்து கேரளா எல்லையில் இருக்குது.
ம் ம்
அந்த தளிஞ்சி மலையினுடைய ஒரு நடுப்பகுதியில் பளியர் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இது நான் ஆய்வு செய்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தங்கை திருமணம் செஞ்சு கொடுத்த ஊர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் உடுமலைப்பேட்டை.
ஓகே.
அங்கே போயிருந்தப்போ நான் இந்த மாதிரி மலைவாழ் மக்களை ப செஞ்சுருக்கேன் அப்படின்னோடனே அவங்க ஆர்வத்தின் எனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு எங்களுக்கான ஒரு டீம் உருவாக்கிட்டு தளிஞ்சி மலைக்கு நாங்கள் போனோம்.
ம்
மலை மலை பயணம் அதுதான் என்னோடய முதல் இது.
முதல் பயணமும் மலை பயணம்.
ஆமாம் ஆமாம். அதுவும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் வருது அந்த தளிஞ்சி மலை அப்படின்றது.
ஓகே
அங்கேயும் வந்து விலங்குகள் வாழக்கூடிய ஒரு மலை தான் அது.
ஓகே.
அங்கே நாங்கள் போயிட்டு அங்கே தங்கியிருந்து அந்த பளியர் பற்றி ஆய்வு செஞ்சோம். அதையும் நான் வந்து மலையில் வாழும் மண் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் புத்தகம் எழுதினேன். ஏன்னு கேட்டால் அந்த மலையில் வாழுற மக்கள் வந்து பழங்குடி மக்கள் இல்லை, அவங்க கீழே இருந்து ஒரு காலகட்டத்தில் குடிபெயர்ந்து அங்கே போயிட்டவங்க.
ஆ ஓகே.
அதனால் மலையில் வாழும் மண் ம மண் மக்கள் அப்படின்னு சொல்லி நூல் எழுதினேன்.
ஓ
அவங்க வந்து நாயக்கர் காலத்தில் இங்கே அவங்களுக்கு உதவியாளர்களாக இருந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில்.
ம்
ஒரு இப்போ நெருக்கடியான காலகட்டம் ஏற்பட்டது. அப்போ அரசர்கள் வந்து ஆறு மாதம் கா காடுகளுக்கு செல்வாங்க.
ம் ம்
அவங்களோட இவங்க போயிருக்காங்க.
நெருக்கடி காலத்தில் அங்கேயே தங்கிட்டாங்க.
ஓகே
அப்படி தான் அவங்க அங்கே மலை மக்களாக மாறி இருக்காங்க.
ஓகே.
அதனால் அந்த பளியர் பற்றி நான் ஆய்வு செஞ்சு நூலாக்கம் செஞ்சேன்.
ஸோ இப்படி ஒவ்வொரு மலைவாழ் மக்களையும் சந்திக்கும் போதும் அதற்கு பின்னாடி வந்து ஒரு நிறைய கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா இந்த கதைகளே வந்து உங்களை வந்து புத்தகங்கள் எழுதுறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக.
ஓகே மேம், இப்போ புத்தகங்கள் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு எந்த புத்தகம் ரொம்ப பிடிக்கும்? இன்ன இன்றளவும் நான் வந்து இந்த புக்கு படிக்கணும்னு ஆசைப்படுவேன், எப்பயாவது எனக்கு டைம் கிடைச்சதுன்னா நான் படிப்பேன் அப்படின்னா எந்த புக்கு படிப்பீங்க?
பொதுவான ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னால் காந்தியடிகளுடைய சுயசரிதம்.
நிச்சயமாக.
அது இந்த கொரோனா காலத்தில் கூட அதை நான் படிச்சிருக்கேன். அது ஆங்கிலத்தில் தமிழும் வச்சுருக்கேன். எப்போ வேணாலும் அதை வந்து படிக்கலாம். அது அதை படித்தனால நிறைய மாற்றங்கள் எனக்குள்ளே வந்தது. இலக்கியம் சார்ந்து புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், திருக்குறள், இது ரெண்டும் வந்து என்னுடைய ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தகங்கள். பல முறை வாசித்திருக்கேன். அதை பற்றி நிறைய ஆய்வுகள் செஞ்சுருக்கேன். அதை பற்றி திறனாய்வு நூல்களும் எழுதியிருக்கிறேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் சமீபத்தில் வந்து நான் அப்துல் கலாம் ஐயாவுடைய அக்னி சிறகுகள் படிச்சிருக்கேன்.
நிச்சயமா அந்த புக்கு படிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆமாம், அந்த நூல்கள். நாவல்கள் அதிகம் படிக்கிறதில்ல. அது நாவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மூவாவுடைய அக அகல் விளக்கு அப்படின்ற ஒரு நாவல், அது ரொம்ப பிடிச்சமான ஒரு புத்தகம்.
சிறப்பு சிறப்பு மேம். ஆ இப்போ புத்தகங்கள் படிக்கிறது ஒரு கலை இல்லையா? அதே சமயம் புத்தகங்கள் வந்து எழுதுறதும் ஒரு கலை.
ஆமாம்,
ஸோ நீங்க நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, பதினைந்து புத்தகங்களுக்கு மேல அப்படின்னு சொல்லலாம். சொல்லு பேர்கள் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புத்தகங்கள் எழுதுறதுக்கான நோக்கம் என்ன மேம்?
புத்தகம் எழுதுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், நான் புத்தகம் எழு நம்மால் எழுத முடியுமா என்ற ஒரு ஐயம் எனக்கு இருந்தது. முதல் முதலே நான் நூல் எழுதுறதுக்கு என்னுடைய பேராசிரியர் பொற்கோ ஐயா அவர்கள் தான் ஒரு ஆறு மாதம் எனக்கு காலத்தை கொடுத்து ஒரு நூல் எழுத சொன்னாங்க. தமிழக நாட்டுப்புறவியல்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நூலை வந்து நான் எழுதி முடித்தேன் அவங்களுடைய வழிகாட்டுதலில். அதுக்கப்புறம் தான் நம்மளால் நூல் எழுத முடியும் அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்னுடைய கலாய்வு சார்ந்த நூல்கள் நான் எழுதினேன். இந்த என்ன கலாத்தில் நான் சேகரித்து வரணும், அந்த மலைவாழ் மக்கள் பற்றி எழுதினேன். அதன் பிறகு நான் இலக்கியம் சார்ந்த நூல்கள் எழுதினேன்.
புக்கு எழுதுனதுக்கு அப்புறமாக தொடர்ந்து நீங்க வந்து மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கீங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இருக்கிற அந்த டெக்னாலஜிஸ்ல நாம அழகா போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம். ஆனா உங்க காலகட்டத்துல லைக் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடிங்கும் போது கொஞ்சம் மெனக்கெடணும் இல்லையா? அப்போ உங்களுக்கு நடைமுறை சிக்கல் மொழிபெயர்ப்பாளராக இருக்கும் பொழுது என்னவாக இருந்தது? அண்ட் முதல் மொழிபெயர்ப்பு புத்தகம் அது?
நான் முதல் மொழிபெயர்ப்பு செய்தது வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில், அவசியத்தின் பேரில் தான் செஞ்சேன்.
ஓகே.
காவல்துறை நிர்வாகம் பற்றி நான் வந்து நான் பேராசிரியராக வந்து தொலைதூர கல்வி நிறுவனத்தில் உள்ள தமிழ்துறையில் பேராசிரியராக இருந்தேன்.
ம். ம் ம்.
அங்கே மாணவர்களுக்குள்ள ஒரு பாடப்புத்தகம் அது.
ஓகே.
அதை வந்து மூ மூன்று பேராசிரியர்கள் கொடு எங்ககிட்ட கொடுத்து அவசரமாக செய்ய சொன்னாங்க.
ம். ம்.
அதில் நான் ஒரு ஆள்.
ஓகே.
அப்படி தான் நான் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு கடிதங்கள் ஏதாவது வந்தால் நேராக எனக்கு அனுப்புவாங்க, அதை உடனடியாக மொழிபெயர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அப்படி அந்த பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நான் வந்து சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்னு சொல்லி அதிக நூல்கள் மொழிபெயர்க்கல் நான்கு நூல்கள் தான்.
ம்.
சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்னு சொல்லி அதுவும் பாடநூல் தான். அது நான் ரொம்ப விரும்பி எடுத்து செய்தேன்.
ம்.
ஏன்னா அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன்.
ஓகே.
சுற்றுச்சூழல் கல்வி பற்றி எப்படி பாதிக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சவாலான ஒரு விஷயமாக நமக்கு வந்து உலக அளவில் இருக்குது. அதனால் அதை எடுத்து செஞ்சேன். அதை செய்யும்பொழுது முதல்ல அதுக்கப்புறம் மதிப்பு கல்வி அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்து ஆய்வு செஞ்சேன். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் நான் வந்து தியானம் பற்றி ஒரு புத்தகம் ஆய்வு செஞ்சுருக்கேன், மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கேன்.
ஸோ மொழிபெயர்ப்பு.
எந்த நூல் செஞ்சாலுமே வந்து முதல்ல அதில் உள்ள நமக்கு புரியாத வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கோட் கோடிட்டு அதை வந்து அகராதி பார்த்து அதனுடைய பொருளை நான் வந்து எழுதி வச்சுருவேன்.
ம் ம்.
எழுதிட்டு அதுக்கப்புறமா தொடர்களை அமைத்து செய்யும்பொழுது வரிக்கு வரி செய்யாமல் அந்த பொருளை வந்து மையப்படுத்திட்டு செய்கிறது.
ஓகே.
அப்புறம் என்னுடைய நண்பர்கள்கிட்டவும் நான் வந்து உதவிகள் கேட்பேன், இது சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி செஞ்சது தான்.
ஓகே, ஒரு நல்ல டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அந்த ஒரு வார்த்தைக்கு, குறிப்பாக அந்த வார்த்தைக்கு மட்டும் நம்ம மொழிபெயர்ப்பு செய்யாம அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னு தெரிந்து அந்த அர்த்தத்துக்கு தகுந்தாற் போல நம்ம மொழிக்கான வார்த்தைகளை நீங்க போடுறீங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
மேம், எந்த லாங்குவேஜ்ல இருந்து எந்த லாங்குவேஜ்க்கு நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்க?
ஆங்கிலத்துலேருந்து தமிழ் தான்.
தமிழுக்கு. ஸோ அந்த அதுவே மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
ஆ, வேறு மொழியை தெரியாது அதிகமாக.
ஓகே, ரொம்ப அற்புதம் மேம். இது புக் எழுதியிருக்கீங்க, மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கீங்க, கதை பாடல் அதுவும் நீங்க செய்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த அனுபவம் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நான் பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய பேராய்வு ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அது வந்து வள்ளி கதைப்பாடல் பற்றி தான். வள்ளி திருமணம் பவளக்கொடி மாலை அப்படின்னு சொல்லி கதைப்பாடல்.
ஓகே.
அந்த கதைப்பாடலை சேகரிக்கிறதுக்காக நான் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த கதைப்பாடலை சேகரித்து நான் அவங்களுக்கு வந்து சே சேகரித்து கொடுத்துட்டேன்.
ம்.
அந்த பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு சமர்ப்பிச்சிட்டேன் அந்த அறிக்கையை. அறிக்கையை சமர்ப்பித்துட்டு அந்த சமர்ப்பிக்க நான் டெல்லி போயிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து எனக்கு அங்கே இருந்த நடுவர்கள் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் வந்து மலைவாழ் மக்களை பற்றி பண்ணுங்கள், அது அப்புறம் அண்ணன்மார் கதைப்பாடல்னு இருக்குது, அதை நீங்கள் சேகரிக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க.
ஓகே. ம்.
அது எங்கே இருக்குது அப்படின்லாம் தெரியாது.
ம்.
என்னுடைய தங்கையினுடைய வீட்டிற்கு நான் போயிருந்தேன் உடுமலைப்பேட்டைக்கு. அப்போ அவங்கக்கிட்ட சொன்னேன், அண்ணன்மார் கதை பாடல் இந்த ஏரியாவில் யாராவது பாடுகிறார்களா அப்படின்னு சொல்லி. அவர் என்னுடைய தங்கையினுடைய கணவர் ஜெயசுந்தர் அப்படின்னு சொல்லி, அவர் வங்கியினுடைய மேலாளராக இருந்தார் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில். அவங்களுடைய வங்கியில் பணி செய்கிற ஒருத்தர், அவர் வந்து கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காங்க, ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
இதை பற்றி சொல்லும் பொழுது
சொல்லும்போது ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரியான பெரிய ஆய்வுகள்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு அவங்க சொல்லியிருக்காரு. எங்கள் ஊரில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ம்
அவர் அந்த ஊர் வந்து கனியூர்.
ஓகே.
அந்த கனியூரில் இருக்காங்கன்னா அவர் மூலியமாக தான் போயிட்டு அவங்கள அணுகுமுறை செஞ்சு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நேரம் வாங்கி அப்படி தான் அந்த க அண்ணன்மார் கதை பாடலை சேகரித்தேன் நான்.
ம் அண்ணன்மார் கதை. ஓகே.
அது சேகரிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஆறு மாதம் ஆனது.
ம்
அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பு நடந்த ஒரு வரலாறு.
ம்
பொன்னர் சங்கர் என்று இரண்டு வீரர்களை பற்றிய ஒரு கதை அது. அதை வந்து நான் க இருபத்தைந்து ஒலிநாடாக்களில் சேகரித்து வந்தேன்.
ஓகே.
சேகரித்து வந்து வச்சுட்டு எனக்கு பணி கிடைச்சிது, பேராசிரியர் பணி கிடைத்த உடனே பணி ப நிறைய பணிகள் இருந்ததுனால அதை கையில் எடுக்கலை நான்.
ம்
அதுக்கப்புறம் எடுத்து அதை புத்தகமாக ஆக்கலான் போது அந்த ஒலிநாடாக்கள் எல்லாம் வந்து வ ஒட்டியாச்சு ஒட்டிடுச்சு.
ஓ
அது ஆனால் திருப்பி கிடைக்காது எனக்கு. அந்த ஆறு மாதம் பாடி கொடுத்த ஒரு பெண்மணி அவங்களும் இல்லை.
கரெக்டு.
சரி, இது ஒரு தேவையான பதிவு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து சிடி ஆக்கிறதுக்காக ஸ்டுடியோவில் கொடுத்து நிறைய பணம் பொருள் செலவு பட்டு அதை மாற்றினேன்.
ம்
மாற்றி அதை வந்து எழுதுறதுக்கு ரெ ரெண்டு வருஷம் ஆச்சு.
அப்பா, ஆறு மாசம் சேகரிச்சதை வந்து எழுதி முடிக்க இரண்டு வருடங்கள் ஆச்சு.
ஆமாம், நானும் என்னுடைய மாணவர்களும் எனக்கு உதவி செஞ்சாங்க.
ஓகே.
அந்த ஃபுல்லாக எழுதி முடித்து அதை அப்புறமா வந்து தட்டச்சு செஞ்சோம், டிடிபி செஞ்சு அதை கொண்டு வரதுக்கு ஒரு ஐந்து ஆண்டு ஆனது எனக்கு.
ஓகே. ஆ
அந்த புத்தகம் கொண்டு வர ஆயிரத்தி ஐம்பது பக்கம் அந்த நூல்.
ஆயிரத்தி ஐம்பது பக்கம். ஒரே வால்யூம் இல்லை ரெண்டு மூணு வால்யூம் போட்டீங்க?
அதுக்கப்புறம் அந்த மூணு வால்யூமாக போட்டிருக்கேன். ஆனால் ஒரு வால்யூமாகவும் பெருசாக போட்டிருக்கேன், மொத்தமாக போட்டிருக்கேன்.
பெருசாக வரலாம். ஓகே
அதனுடைய குறுந்தகடும் வெளியிட்டிருக்கேன்.
மேம், விருதுகள் அப்படிங்கும்போது நிச்சயமாக கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த விருதுகள் பற்றி
எனக்கு வந்து சிறந்த ஆய் ஆய் ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் உள்ள மொழிபெயர்ப்பாளர் அமைப்பு ஒன்று எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா நிறுவனங்கள், கல்லூரிகள் எல்லாருமே எனக்கு கொடுத்துருக்காங்க. சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வீரமங்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து சமுதாய சிற்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க.
நிச்சயமாக சொல்லணும். சிங்கப்பெண். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழக அரசு எனக்கு வந்து அம்மா இலக்கிய விருது அப்படின்னு என்னுடைய ஆய்வுகள், என்னுடைய நூல்கள், என்னுடைய பணிகள் சமூக பணி அனைத்துக்கும் சேர்த்து எனக்கு அம்மா இலக்கிய விருதுன்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே, அம்மா இலக்கிய விருது அப்படிங்கிறது வந்து சான்றிதழ் இல்லைன்னா ஒரு மெடல், பணம் முடிப்பு அந்த மாதிரி, அது எந்த மாதிரி ஒரு தொகுப்பு?
ஆமாம், அது வந்து இரண்டு லட்ச ரூபாய் காசோலை கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம எதுக்கு அது தகுதி உள்ளவங்களா அப்படின்னு சொல்லி தகுதி உரை அப்படின்னு சொல்லி ஒரு ஷீல்டு போல் அதை வந்து நான் நம்மளுடைய புகைப்படத்தோடு போட்டு அதை கொடுப்பாங்க.
ஓகே.
அதை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எதுக்காக இந்த விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி.
விருதுகள் சம்பந்தமா நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. அதாவது சிங்கப்பெண் கூட உங்களுக்கு விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது இவ்வளவு தூரம் உங்களோட பயணங்கள் நடந்திருக்கு, ரொம்ப நிதானமாக பொறுமையாக இருந்து உங்களோட படைப்புகளை எல்லாம் வெளியிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது சர்குணவதி கொஞ்சம் கோவப்படுவீங்களோ? கோவம் வருமா?
இல்லை, நான் வந்து எப்படின்னா கோபம் வரும், ரொம்ப சிரித்து அந்த மாதிரியான ஒரு இயல்பு எனக்கு இல்லை.
பர்சன் ஓகே, கலகலப்பா இருக்கிற
நான் கொஞ்சம் ரொம்ப கல இருப்பேன் சில நேரங்கள் சில நேரங்களில் அந்த ஸ்ட்ரிக்ட்டுயான ஒரு பேராசிரியர் தான் நான்.
ஆசிரியர்னாவே கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தான், அது இருக்கும். ஸ்ட்ரிக்டான டீச்சர் நீங்க.
ஆமாம், அது ஏன்னா மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக அது கையாண்டேன்.
ஓகே,
ஆனால் மாணவர்களோட ரொம்ப எளிமையாக இல இயல்பாக பழகி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஆள்.
நிச்சயமா மேம்,
ஒரு கா ஒரு காரியத்தை எடுத்தால் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்றது என்னோட.
முனைப்பா முடிக்கணும்.
ஆமாம், அது எவ்வளோ நிறைய தடைகள் சவால்கள் இருந்திருக்கு. இருந்தாலும் அதை முடிக்கிற வரைக்கும் அது பின்னாடியே போயிட்டுருப்பேன்.
நிச்சயமா.
அது ஒரு என்னுடைய குணாதிசயம்.
ஓகே, ரொம்ப அற்புதம். ஏன்னா உங்களுடைய எளிமையும் சரி, உங்களுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, நீங்க ஒவ்வொரு செயலுக்கும் எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு முனைப்பே வந்து இன்னைக்கு நீங்க எவ்வளவு தூரம் சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுது. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா நமக்குன்னு நமக்கு நாமே வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு ஒண்ணு சொல்ற மாதிரி நம்மளை நாமளே வந்து ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கு அப்படின்னா உங்களோட ஹாபிஸ் என்ன?
என்னுடைய பொழுதுபோக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதுறது தான்.
எழுதுறது.
எழுதுறது முதன்மையானது, எழுதுறது என்னோடய ஹாபி.
ஓகே,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெல்லிசைகள் கேட்பேன், நல்ல புத்தகங்கள் படிப்பேன். ஏதாவது எனக்கு பிடிச்சதுன்னா எடுத்து உட்காந்துட்டு.
திருப்பி உங்க ப்ரொஃபஷனுக்குள்ளதான் நீங்க இருந்திருக்கீங்க.
ஆமாம், அதுதான் எனக்கு இருக்குது பொழுதுபோக்கு அப்படின்னா.
ஓகே, ம்,
நல்ல பாடல்கள், திரைப்பட பாடல்களோ இல்லை பக்தி பாடல்களோ ஏதாவது ஒரு பாடல்கள் கேட்குறது கேட்பேன்.
வழக்கம். ரொம்ப அற்புதம் மேம். ஏன்னா இந்த Nam Virundhinar நிகழ்ச்சியில வந்துட்டு உங்களுடைய சாதனைகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது அதை நீங்க நிறைய விஷயங்கள் ரொம்ப நிதானமாக பொறுமையாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையே வந்து எங்ககிட்ட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டமைக்கு நன்றி மேம்.
ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த DD Tamil தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.